நிறைய பேருக்கு இருக்கிற ஒரு டவுட், இது நம்ம சேனலான்னு. இதுவும் நம்ம சேனல் தான். ஓகேவா MG Squad? இப்போ வீடியோ பாருங்க.
எலெக்ஷன்ல யார் ஜெயிக்க போறாங்கிறது ஒரு மிகப்பெரிய கேள்வியா இருந்தாலும் இப்போ நிறைய பேர் பேசக்கூடிய ஒரு விஷயம் இன்டர்நெட்ல சலசலப்பாயிட்டு இருக்கிறது என்னன்னு பாத்தீங்கன்னா, இந்தியாவோட பிரைம் மினிஸ்டர் நரேந்திர மோடி வந்து இன்னைக்கு வந்து அவரோட கான்ஸ்டிடியூவன்சில ஓட்டிங் நடந்துட்டு இருக்குது. இந்த நேரத்துல அவரு ஒரு முக்கியமான எலெக்ஷன் கோட் ஆஃப் கண்டக்டை உடைச்சிட்டாரு. அதனால எலெக்ஷன் கோட் ஆஃப் கண்டக்டை உடைச்சா வந்து அதுக்கு நிறைய ரிப்பர்கஷன்ஸ் இருக்குது. எலெக்ஷன் கமிஷன் நினைச்சா நிறைய ரிப்பர்கஷன்ஸ் கொடுக்கலாம், நிறைய தண்டனைகள் கொடுக்கலாம். அதுல ஒரு ரொம்ப சீரியஸான சுச்சுவேஷன்ல என்னதுன்னு பாத்தீங்கன்னா, அவங்களோட எலெக்ஷன்ல நிக்கிற கேண்டிடேட்ஸியவே வந்து கேன்சல் பண்ணி விடுறது. இது பிரைம் மினிஸ்டருக்கு நடக்குமா? அப்படி என்ன அவர் எலெக்ஷன் கோட் ஆஃப் கண்டக்டை உடைச்சாருங்கிறது எல்லாத்தையுமே நான் உங்ககிட்ட எனக்கு வீடியோ டீடைல்டா சொல்ல போறேன். ஃபர்ஸ்ட் விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, நம்ம நாட்டோட பிரைம் மினிஸ்டர் நரேந்திர மோடி வந்து இன்னைக்கு தமிழ்நாட்டில் இருக்காங்கன்னு எத்தனை பேருக்கு தெரியும்? ஸோ கன்னியாகுமரியில விவேகானந்தர் பாறை இருக்குல்ல, அந்த இடத்துல தான் வந்து அவங்க 2 நாளா இருந்துட்டு இருக்காங்க. இங்கதான் பிரச்சனை இருக்குது. என்ன விஷயம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, எலெக்ஷன் வந்து நேத்திக்கு சாயங்காலம் வந்து கரெக்டா கேம்பெயின்லாம் முடிச்சு வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ரூல்ஸ் போட்டாச்சு. ஓகேவா? எலெக்ஷன் இந்தியாவில் என்ன கான்செப்ட்னு பார்த்தீங்கன்னா, யாருனாலும் எவ்வளோ நாளும் கேம்பெயின் பண்ணலாம், யாருனாலும் எவ்வளோ நாளும் பேசலாம். ஆனால் எலெக்ஷனுக்கு முன்னாடி ஒரு 1-2 நாள் வந்து எல்லாரும் அமைதியாக இருக்கணும். அப்போ போய் வந்து பெருசாக நீங்கள் எனக்கு ஓட்டு போடுங்க, நீங்கள் எனக்கு ஓட்டு போடுங்க, இல்லை வந்து என்னைய பாருங்க, எனக்கு நீங்கள் வந்து அதனால உள்ளே போய் ஓட்டு போடுங்க, நான் ரொம்ப நல்லா, அப்படி எதுவுமே சொல்லக்கூடாது. ஸோ அந்த 2 days 1 day வந்து எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, மக்கள் வந்து யோசிக்கிறதுக்கு, அந்த மக்கள் வந்து எந்த டிஸ்டர்பன்ஸும் இல்லாமல் மக்கள் வந்து வீட்டில் ஃப்ரெண்ட்ஸோட ஃபேமிலியோடலாம் டிஸ்கஸ் பண்ணி இது இந்த கூலிங் பீரியட் ஒரு சைலண்ட் பீரியட் அப்படின்னு நம்ம சொல்லலாம். அந்த எலெக்ஷனுக்கு முன்னாடி அந்த ஒரு நாள் அப்படிதான் இருக்கும். ஆனா நம்ம நாட்டோட பிரைம் மினிஸ்டர் வந்து இப்போ என்ன பண்ணியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஸோ அந்த ஒரு நாள் அந்த சொன்னதுனால என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா, இந்தியா ஃபுல்லாவே வந்து எந்த எலெக்ஷனா இருந்தாலும் எந்த கேண்டிடேட்டா இருந்தாலும் போய் கேன்வாஸ் பண்ணக்கூடாது, கேம்பெயின் பண்ணக்கூடாது, சோசியல் மீடியாவில் இன்டர்வியூ கொடுக்கக்கூடாது, வாங்க எனக்கு சப்போர்ட் பண்ணுங்க, எனக்கு ஓட்டு போடுங்கன்னு சொல்லக்கூடாது, தான் பிரசன்ஸ் எங்கேயுமே வந்து ஓட்டா மாற்ற ட்ரை பண்ணக்கூடாது. ஓகேவா? இப்போ என்ன நிறைய பேர் அக்யூஸ் பண்றாங்க, especially Communist Party of India Marxist தமிழ்நாட்டில் இருக்கிறவங்களும் காங்கிரஸ் எல்லாருமே வந்து என்ன சொல்றாங்கன்னு பார்த்தீங்கன்னா, கரெக்டா இப்போ என்ன மேயா, ஆமா May 30 அன்னைக்கு வந்து எலெக்ஷன் கேம்பெயின்லாம் நிறுத்தி வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஓகேவா? அவரோட கான்ஸ்டிடியூவன்சி எதுன்னு பார்த்தீங்கன்னா வாரணாசி. ஸோ பிரைம் மினிஸ்டரோட கான்ஸ்டிடியூவன்சி ஓட்டு வந்து இன்னைக்கு நடந்துட்டு இருக்குது. இந்த வீடியோ நான் எடுத்துட்டு இருக்கப்போ வந்து கான்ஸ்டிடியூவன்சில ஓட்டு போயிட்டு இருக்குது. ஸோ இந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா வாரணாசியில இருக்கிற மக்கள் வந்து பிரைம் மினிஸ்டரோட எம்பி சீட்டுக்கு ஓட்டு போட போயிட்டு இருக்காங்க. ஸோ டெக்னிக்கலி பிரைம் மினிஸ்டர் ஆகிறது அதுக்கப்புறம் நடக்கிற ப்ராசஸ் தான். இப்போ நடக்கிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எம்பியா வந்து மோடி அவர்கள் வந்து எலெக்ஷன்ல நிற்கிறாங்க. அந்த எலெக்ஷன்ல நிக்கிறப்போ இது சைலண்ட் பீரியட். ஆனா இந்த சைலண்ட் பீரியட்ல பிரைம் மினிஸ்டர் வந்து அங்கேருந்து கன்னியாகுமரியில வந்து தியானம் பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்காங்க. இந்த May 31 அன்னைக்கு தியானம் பண்றது வந்து இன்னொரு ஒரு சிக்னிஃபிகன்ஸும் பிஜேபி, ஆர்எஸ்எஸ் அதில் இருக்கிற இன்னொரு ஒரு சிக்னிஃபிகன்ஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, விவேகானந்தர் வந்து May 31 131 வருஷத்துக்கு முன்னாடி வந்து இந்த பாறையில் தியானம் செஞ்சு முடிச்சுட்டு இங்கே வந்து அவருக்கு ஒரு நியூ இந்தியாவை பற்றி ஒரு விஷன் கிடச்சிச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. அதுலேருந்து அவர் என்ன பண்ணாருன்னு பார்த்தீங்கன்னா, பாம்பே போய் பாம்பேலேருந்து சிகாகோக்கு ஒரு வேர்ல்டு ரிலீஜன் கான்ஃபரன்ஸில் பார்ட்டிசிபேட் பண்ண போனார். ஸோ அந்த நாளோட ஒரு 131st year வந்து இது. ஸோ இந்த இதை வந்து எலெக்ஷன் கரெக்டாக இந்த சைலண்டாக இருக்க வேண்டிய டயத்தில் பெருசாக கேம்பெயின் பண்ணி ஃபேஸை காமிச்சு நம்ம வந்து இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணக்கூடாதுங்கிற பீரியடில் பிரைம் மினிஸ்டர் வந்து கன்னியாகுமரியில் உட்காந்து தியானம் பண்ணுறாங்க. தியானம் பண்ணுறது அவங்களோட தனிப்பட்ட உரிமை தான். ஆனால் இந்த நேரத்தில் தியானம் பண்ணுறது வந்து இது வரைக்கும் அவங்க என்ன மாதிரி யாரும் தியானம் பண்ணக்கூடாது, இது எப்படி எலெக்ஷன் கோட் ஆஃப் கண்டக்ட் உடச்ச மாதிரி இருக்குன்னு கேட்டிங்கன்னா, எங்க இது பிரச்சனை ஆகுதுன்னு அப்போசிஷன் லீடர் சொல்றாங்கன்னா, இவங்க தியானம் பண்ணுறேன்னு போயிடுறாங்க. ஆனால் இவங்க தியானம் பண்ண போனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா, இப்போ எலெக்ஷன் நடக்கக்கூடிய இடங்கள்லாம் யோசிச்சுப்பாங்களேன். வாரணாசி, ஓகேவா, உத்தரப்பிரதேஷ் ரொம்ப ரிலீஜியஸாக வந்து போலரைஸ்டான ஒரு சொசைட்டி. அடுத்து வெஸ்ட் பெங்கால், இந்த தடவை ரிலீஜன் வந்து ஒரு பெரிய இடமா பிளேஸ் ஆகும்னு எதிர்பார்க்கக்கூடிய ஒரு இடம். ஒடிஷா, அங்கே வந்து அந்த ஜெகநாதர் கோவிலை வச்சு தான் மொத்த எலெக்ஷனே ரன் ஆயிட்டு இருக்குது. இந்த மாதிரி முக்கியமான சீட் எல்லாமே வந்து ரிலீஜன் மேஜராக இருக்கக்கூடிய இடத்துல வந்து கரெக்டாக அந்த நேரத்தில் இவங்க விவேகானந்தா ராக்ல போய் உட்காந்துட்டு இவங்க தியானம் பண்றது வந்து அங்கே ஓட்டி அப்போ என்ன ஆகும், இது எல்லாத்தையுமே வந்து டெலிவிஷனில் போட்டுக்கிட்டே இருப்பாங்க. இந்தியா ஃபுல்லாக இருக்கிற நேஷனல் மீடியா எல்லாருமே வந்து இதை காமிச்சிக்கிட்டே இருப்பாங்க. ஓகே, பிரைம் மினிஸ்டர் வந்து இங்கே இறங்கிட்டாங்க, பிரைம் மினிஸ்டர் வந்து இங்கே நடந்துட்டு இருக்காங்க, பிரைம் மினிஸ்டர் வந்து தியானம் பண்ணிருக்காங்க, பிரைம் மினிஸ்டர் வந்து அடுத்து திருவள்ளுவர் சிலை பார்க்குறாங்க. இதெல்லாம் நடந்துச்சு, இந்த நியூஸ்ல போட்டுக்கிட்டே தான் இருந்தாங்க. ஸோ இதெல்லாம் வந்து இவங்க பண்றது வந்து ஒரு விதத்துல இன்டைரக்ட் கேன்வாசிங் தான். ஸோ இது வந்து எலெக்ஷன் கோட் ஆஃப் கண்டக்டை உடைக்கிற மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு, அண்ட் இந்த மாதிரி நியூஸ் சேனல்ஸும் போர்ட்ரே பண்ண இதை வந்து காமிக்கவும் கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு சைடுமே வந்து ஒப்பீனியன் வச்சாங்க. கம்யூனிஸ்ட் பார்ட்டி ஆஃப் இந்தியா வந்து ஒரு மார்க்சிஸ்ட் வந்து ஒரு ப்ராப்பராக ஒரு லெட்டரே எழுதி வந்து எலெக்ஷன் கமிஷனுக்கு அனுப்பிச்சு வச்சுட்டாங்க. இப்போ எங்க இஷ்யூ ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா, எலெக்ஷன் கமிஷன் வந்து அதெல்லாம் ஒன்றும் இல்லப்பா அப்படின்னு சொல்லிட்டு போயிருந்தா பரவாயில்ல. பட் எலெக்ஷன் கமிஷன் இன்னும் ரியாக்ட் பண்ணல. இன்னைக்கு ஓட்டிங் போயிட்டு இருக்குது. இன்னைக்கு தான் வந்து இவங்களோட அந்த தியானமும் முடியுது. இப்போ தான் வந்து இந்த வீடியோ எடுக்கிறது கொஞ்சம் நிமிஷத்துக்கு முன்னாடி தான் பார்த்தீங்கன்னா பிரைம் மினிஸ்டர் வந்து அங்கேருந்து கிளம்பி ஒரு ஹெலிகாப்டர் எடுத்து கிளம்பி போறாங்க. அதனால இவங்களோட இந்த கேண்டிடேசி அதுல ஏதாவது பிரச்சனை வருமான்னு கேட்டீங்கன்னா ப்ராபப்ளி வர்றதுக்கான வாய்ப்புகள் கம்மி. ஆனால் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கான்னு கேட்டீங்கன்னா ஏதோ சில ஃபியூ பர்சன்டேஜ் இருக்குது. But election commission of India வந்து ஆக்ஷன் எடுப்பாங்களா இல்லையாங்கிறதுல தான் இருக்குது. அது எனி ஒன்ஸ் ஆன்சர். அண்ட் இதுல இருக்கிற இன்னொரு ஒரு முக்கியமான ட்விஸ்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து இந்த எலெக்ஷன் பத்தி மட்டும் கிடையாது. இன்னும் 2 வருஷத்துல தமிழ்நாட்டில் அசம்பிளி எலெக்ஷன் வரப்போகுது. ஆல்ரெடி வந்து பிரைம் மினிஸ்டர் வந்து தமிழ்நாட்டுக்கு இந்த எலெக்ஷன் கேம்பெயின் அப்போ வந்ததா இருக்கட்டும், அவர் ஜென்ரலாகவே லாஸ்ட் ஒரு 1 இயர்ல வந்ததா இருக்கட்டும், எந்த ஸ்டேட்டுக்கும் போகாத அளவுக்கு வந்து தமிழ்நாட்டுக்கும் கேரளாவுக்கும் வந்துட்டு இருக்காங்க, இல்லை மெயின்லி தமிழ்நாடுக்கு. ஸோ வரக்கூடிய அசம்பிளி எலெக்ஷனை வந்து எய்ம் பண்ணி கூட இப்போ இந்த இடத்த சூஸ் பண்ணியிருக்கலாம். ஏன்னா மெடிடேட் பண்ணணும்னா எங்கனாலும் பண்ணலாம். அங்கே துவாரகா கூட இருக்குது குஜராத்தில், ஆந்திராவில் ஏதாவது ஒரு இடத்துல உட்காந்து மெடிடேட் பண்ணலாம், மறுபடியும் இமயமலைக்கே போகலாம். பட் மறுபடியும் தமிழ்நாட்டில் கன்னியாகுமரியில் வந்து விவேகானந்தா ராக்ல வந்து பிரைம் மினிஸ்டர் மெடிடேட் பண்றாருங்கிறப்போ அது வரக்கூடிய அசம்பிளி எலெக்ஷனோட ஒரு சிக்னலும் தான். மறுபடியும் வந்து இங்கே பிஜேபி வந்து அவங்களோட புஷ்ஷை வந்து கண்டிப்பாக கொடுப்பாங்க. அதுக்காக தான் இந்த ஒரு ஆக்டிவிட்டி நடக்குதுன்னு சில அனலிஸ்ட் பேசிட்டு இருக்காங்க. அட் the same time இன்னொரு ஒரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இவ்வளவு பேசப்படக்கூடிய இந்த விவேகானந்தர் ராக் இருக்குல்ல, இந்த விவேகானந்தர் ராக்குக்கே வந்து ஒரு பயங்கரமான ஒரு ஹிஸ்டரி இருக்குது. விவேகானந்தர் வந்து ஸ்விம் பண்ணி அவர் அது வந்து கன்னியாகுமரி லேண்ட்ல இருந்து ஒரு 500 மீட்டர்ஸ் தூரத்தில் கடலுக்குள்ள இருக்குது. அவர் வந்து ஸ்விம் பண்ணி இங்கே வந்து தியானம் பண்ணியிருக்காரு. அப்புறம் வந்து அவர் அங்கே வந்து எனக்கு கடவுள் காட்சி அளிச்சாங்க அப்படின்லாம் வந்து அவர் சொல்றாரு. பட் அவர் கிளம்பி போயாச்சு. அண்ட் அவங்க வந்து அமெரிக்கா போயிட்டு வந்துட்டாரு. பட் விவேகானந்தர் வந்துட்டு போனதுக்கப்புறம் என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப வருஷத்துக்கு அந்த இடத்துல எதுவுமே கிடையாது. இன்னைக்கு நம்ம பார்க்குற மாதிரி அங்கே மெமோரியல் ஸ்ட்ரக்சர்லாம் கிடையாது. அது ரொம்ப ரீசெண்டாக 1960s தான் வந்து அது கட்டணும்னு சொல்லிட்டு ஒரு ப்ரொபோசல் வைக்கப்படுது. அதுவும் இந்த பாறையில், ஏன்னா விவேகானந்தர் இங்கே தானே வந்து மெடிடேட் பண்ணிட்டு போயிருக்காரு. ஸோ அதனால இந்த இடத்துல வந்து ஒரு விவேகானந்தா மெமோரியல் கட்டணும்னு சொல்லி சொல்லப்படுது. அப்படி சொல்லப்படுறப்போ அதுக்கு நிறைய எதிர்ப்பு. இது வந்து முதல்ல இக்கோலாஜிக்கலாக அது சேஃபா, திடீர்னு பாறையில் போய் நம்ம வந்து இப்படி கட்டுறது இக்கோலாஜிக்கலி சேஃபா அப்படிங்கிற ஒரு கேள்வியெல்லாம் இருக்குல்ல. ஏன்னா இப்போ கூட நம்ம பார்க்குறோம், மரீனால வந்து ஏதாவது ஒரு மான்யூமெண்ட் கன்ஸ்ட்ரக்ட் பண்ணணும்னா அது சேஃபா, இக்கோலாஜிக்கலி சேஃபாங்கிற கொஸ்டின்லாம் நிறைய இருக்குல்ல. அந்த மாதிரி கொஸ்டின்லாம் நிறைய வந்திருக்குது. அப்புறம் வந்து இது ஒரு ரிலீஜியஸ் சிம்பிளாக இருக்குது, அது இந்த இடத்துல வரணுமாங்கிற கேள்விகள் இருந்திருக்குது. அப்புறம் வந்து இது எல்லாமே இதெல்லாம் காரணமாக வச்சு அதுக்கு முதல்ல பெர்மிஷன் கிடைக்கலன்னு கூட சொல்றாங்க. அந்த பெர்மிஷனை டினை பண்ணவங்க வந்து ஆனால் ஒரு பெங்காலி. ஸோ அதை வச்சு ஒரு பாலிடிக்ஸ், பெங்காலில் போய் வந்து பாருங்க விவேகானந்தரே ஒரு பெங்காலி, அவருக்கு வந்து தமிழ்நாட்டில் ஒரு இது கட்டுறதுக்கு விட மாட்டேங்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஏன்னா ஒரு மினிஸ்டராக ஒருத்தர் இருந்திருக்காரு. ஸோ அதெல்லாம் வச்சு இஷ்யூ ஆகி அதுக்கப்புறம் ரொம்ப வருஷம் ஒரு 3-4 வருஷம் கழிச்சு வந்து அங்கே ஒரே ஒரு கல்வெட்டு வைக்கிறதுக்கு முதல்ல பெர்மிஷன் கொடுக்கப்பட்டு அதுக்கப்புறம் வந்து சரி ஒரு மான்யூமெண்ட் கட்டுங்கன்னு சொல்லி இக்காலஜிக்கலாக சேஃபாலாம் கட்டுறதுக்கே வந்து ஒரு மிகப்பெரிய இஷ்யூ 1960s நடந்திருக்குது. பட் இப்போ நம்ம அதுல இருந்தெல்லாம் தாண்டி வந்துட்டோம். பட் இந்த கோரா இருக்கக்கூடிய ஆட்கள் இருப்பாங்கல்ல, அவங்களுக்கு வந்து இந்த உத்தரப்பிரதேசில் ஓட்டு போட போறப்போ இதெல்லாம் ஞாபகத்துக்கு வந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன். அவங்க ஆப்வியஸாக இவங்க வந்து ஓகே இவருக்கு தான் ஓட்டு போடணும்னு நினைச்சிட்டு ஓட்டு போடுறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். ஸோ இதெல்லாம் ரீசனாக வச்சு கூட வந்து இந்த இடத்துல இவர் இந்நேரம் போய் வந்து மெடிடேட் பண்றது தவறு அப்படின்னு சொல்லிட்டு அப்போசிஷன் சொல்லிட்டு இருக்காங்க. ரெண்டாவது என்னன்னு பார்த்தீங்கன்னா, சோசியல் மீடியால ஒரு சைடு வந்து பயங்கரமா ஓகே இதனால வந்து கன்னியாகுமரியில இருக்கிற விவேகானந்தா ராக்குக்கு நிறைய பேர் இன்னும் வருவாங்க, ஏன்னா நிறைய அவேர்னஸ் இருக்கும், இன்னும் வந்து நார்த் இந்தியாவில் இருக்கிற நிறைய பேர் வந்து தமிழ்நாட்டுக்குள்ள டூரிசம்க்குலாம் வருவாங்கன்னு ஒரு சைடு பிஜேபி சப்போர்ட்டர்ஸ் பேசிட்டு இருந்தாலும், காங்கிரஸ் சப்போர்ட்டர்ஸ் அண்ட் பிஜேபிக்கு அகேன்ஸ்டா இருக்கிற நிறைய பேர் என்ன பேசிட்டு இருந்தாங்கன்னா இதனால எனக்கு எவ்வளவு அஃபெக்ட் ஆயிருக்குன்னு பாருங்க. சில பேர் ட்வீட்டும் பண்ணிட்டு இருந்தாங்க, இன்னைக்கு நான் வந்து ஃபேமிலியோட கன்னியாகுமரி வந்திருக்கணும்னு நினைச்சேன், என்னால் வந்து இங்கே போக முடியல, ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் நிறைய இருக்குது, ஏகப்பட்ட செக்யூரிட்டி ப்ரெஷர் இருக்குது, இது ஒரு பிரச்சனையா இருக்குது. அப்புறம் அங்க இருக்கிற லோக்கல் ஃபிஷர்மேனுக்கு வந்து என்ன பிரச்சனைன்னு பார்த்தீங்கன்னா, பிரைம் மினிஸ்டர் இங்க வந்ததுனால 2 நாளா வந்து இங்க மீன் பிடிக்க கூடாது அப்படின்ட்டாங்க. ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா 2-3 நாளுக்கு முன்னாடி தண்ணி வந்து ரொம்ப வயலண்டா இருக்குங்கிறதுனால கடலுக்குள்ள போகக்கூடாதுன்ட்டாங்க. இப்போ பிரைம் மினிஸ்டர் வந்துட்டாருங்கிறதுனால கடலுக்குள்ள போகக்கூடாதுன்னு சொல்றப்போ ஒரு 2-3 நாள் பிசினஸ் வந்து அஃபெக்ட் ஆகுது. டூரிசம் எஸ்பெஷலி இது மே மாசம்னு சொல்றப்போ பீக் டூரிசம் சீசன் கரெக்டா, எஸ்பெஷலி கன்னியாகுமரியிலலாம் வந்து பேன் இண்டியா டூரிஸ்ட் வரக்கூடிய காலகட்டம், ஏன்னா ஆனுவல் லீவ் எல்லாருக்குமே ஸ்கூல் காலேஜ்லலாம். ஸோ இந்த நேரத்தில் பிரைம் மினிஸ்டர் வந்து இங்கே வந்தது வந்து எங்களுக்கு ஒரு லைஃப் ஸ்டைலாக இங்கே வந்து ஒரு பிரச்சனையாக இருக்குது, மீனவர்களுக்கு வாழ்வாதார பிரச்சனையாகுது. அண்ட் இங்கே வந்து டூரிசம் வந்து இங்கே பெருசாக நடக்க மாட்டேங்குது. செக்யூரிட்டி மெஷர்ஸ் நிறைய இருக்கிறதுனால அந்த போயிட்டு வர வழியிலே வந்து அந்த கடலுக்குள்ளே போயிட்டு வர ஃபெரி இருக்குல்ல, அந்த இங்கே ஏறுற இடம், அப்புறம் வந்து அந்த சைடு வந்து போகணும்னு நினைக்கக்கூடிய மக்கள், இவங்களுக்கெல்லாம் பிரச்சனையாக இருக்குது. இங்கே சுற்றி கடை போட்டிருக்கவங்க அவ்வளோ ஈஸியாக கடை போட முடியுது கிடையாதுன்னெலாம் ஒரு சைடு கம்ப்ளைண்ட் இருக்குது. But whatever said and done, இப்போ வந்து அந்த செஷன் முடிஞ்சிருச்சு, அவங்க வந்து மெடிடேஷன் பண்ணி முடிச்சாச்சு, அவங்க மறுபடியும் கிளம்பி போகிறாங்க. எனக்கு இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த தடவை டிவியில் வந்து ஆனால் பிரைம் மினிஸ்டர் காட்டினது கொஞ்சம் கம்மியாக இருந்துச்சு. ஸோ ரொம்ப நாளாக வந்து மீடியாவில் லாஸ்ட் டைம் வந்து அவங்க ஏதோ இமயமலையில் எங்கேயோ ஒரு இடத்துல தியானத்துக்கு போயிருந்தாங்க. அப்போ வந்து பயங்கரமாக மீடியா வந்து அதை போர்ட்ரே பண்ணிருந்தாங்க. பட் இந்த தடவை மீடியா வந்து அதையும் கம்மியாக காமிச்சிருந்தாங்க. ஸோ இந்த நேரத்தில் பிரைம் மினிஸ்டர் வந்து இது ஒரு ப்ரோ பிஜேபி என்ன சொல்லுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து டெக்னிக்கலாக ரூல்ஸை உடைக்கல, ஏன்னா கேம்பெயின் பண்ணக்கூடாதுன்னு இருக்குது. ஸோ அந்த சைலண்ட் பீரியட்ல கேம்பெயின் பண்ணக்கூடாது. பிரைம் மினிஸ்டர் கேம்பெயின் பண்ணல, பிரைம் மினிஸ்டர் பாட்டுக்கு அவரோட தனிப்பட்ட உரிமையான தியானத்தை தானே போய் அங்கே பண்ணிட்டு வந்தாரு, அதுல என்ன தப்பு இருக்குன்னு கேட்பாங்க. இந்த சைடு இருக்கிற மிகப்பெரிய இஷ்யூ அப்போசிஷன் என்ன சொல்லுவாங்கன்னா, அவர் அங்கே தியானம் பண்ண போயிட்டாருன்னா அவரை மட்டும் தான் மறுபடியும் மறுபடியும் காமிச்சிக்கிட்டே இருப்பாங்க. இவங்க எல்லாம் கரெக்டாக ஓட்டு போட போயிட்டு இருக்காங்க வெஸ்ட் பெங்காலில், உத்தரப்பிரதேசில், ஒடிஷால. கரெக்டாக அவங்க டிவியை ஆன் பண்ணிட்டு சரி ஓட்டு போட போகலான்னு போகிறப்போ பிரைம் மினிஸ்டர் வந்து ஃபுல்லாக காவியில் உட்காந்துட்டு இருக்காங்கிறப்போ அது வந்து ஒரு இம்பாக்டை கிரியேட் பண்ணுங்கிறதான் அப்போசிஷனோட கம்ப்ளைண்டாக இருக்குது. நீங்கள் இதில் வந்து அப்போசிஷன் சொல்றதுல ஃபேர்னஸ் இருக்குன்னு நினைக்கிறீங்களா? ஆர் இந்த side prime minister and BJP அவங்க இருந்துகிட்டு இல்லை அவங்க வந்து ஒரு ஸ்மார்ட்டான மூவ் பண்ணிட்டாங்க அப்படின்னு நினைக்கிறீங்களா? உங்களோட ஒப்பீனியன் என்ன? இது வந்து பண்ணியிருக்கலாம்னு நினைக்கிறீங்களா, இல்லை பண்ணியிருக்க கூடாதுன்னு நினைக்கிறீங்களாங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் யாராவது வந்து பிரைம் மினிஸ்டர் வந்துட்டு போனதே தெரியாம இருந்தாங்கன்னா அவங்க கிட்ட வீடியோ அனுப்புங்க. கவலைப்படாதீங்க, எலெக்ஷன் முடிஞ்சிருச்சு, இப்போ நம்ம இதை பற்றி பேசலாம். நான் நேற்றுக்கே அதனால தான் போஸ்ட் பண்ண வேணாம், இன்னைக்கு எலெக்ஷன் முடிஞ்சதுக்கப்புறம் பேசலாம். அது வரைக்கும் இந்த ஒரு இஷ்யூ பற்றி மறுபடியும், ஏன்னா அவங்க வந்து அங்கே பேசாதீங்கன்னு சொல்கிறது நம்ம எங்களும் பண்ணக்கூடாது இல்லை. ஸோ அதனால தான் அதுக்கு அந்த நம்மளும் அந்த கூலிங் ஆஃப் பீரியடை மெயின்டைன் பண்ணியிருந்தோம். நாளைக்கு உங்களோட வீடியோவில் பார்க்குறேன். Then bye. Madan Gowri signing off. நீங்கள் என்ன பர்சனலாக ஃபாலோ பண்ணணும்னு நினச்சிங்கன்னா Madan Gowriன்னு சொல்லிட்டு எந்த சோஷியல் மீடியானாலும் சர்ச் பண்ணுங்க. Love you all, take care, bye, cheers MGs.